இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே திருநெல்வேலிக்கு வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பிற்குரிய நம்முடைய இந்திய நாட்டின் எதிர்காலம் என்று நாம் போற்றக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு அவர்களே, அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே, கே எஸ் அழகிரி அவர்களே, அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களே, கே வி தங்கபாலு அவர்களே, பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட கழகத்தின் செயலாளர்கள் அண்ணன் ஆவுடையப்பன் அவர்களே, டிபிஎம் மைதீன் கான் அவர்களே, மேடையிலே இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்தியா கூட்டணியின் நிர்வாகிகளே, சகோதரர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அடிக்கடி திரு ராகுல் காந்தி அவர்களிடம் சொல்லுவது என்னவென்றால், தமிழ்நாடு உங்களை எப்பொழுதுமே வரவேற்க காத்திருக்கிறது, நாங்கள் உங்களை அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள் என்று. அதற்கு ஒரு உதாரணம், காலையிலிருந்து தகித்து கொண்டிருந்த வெயில் ராகுல் காந்தி அவர்கள் இங்கே கால் வைத்தவுடன் பூங்காற்றாக மாறி இன்று உங்களுக்கு குடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வரக்கூடிய தேர்தல் என்பது நாம் இந்த நாட்டை, இந்த ஜனநாயகத்தை, நம்முடைய மூதாதையர்கள், இந்த நாட்டின் தலைவர்கள் இந்த நாட்டை எப்படி காண வேண்டும் என்று கனவு கண்டார்களோ அந்த கனவை நாம் மீட்டெடுக்கக்கூடிய தேர்தல் என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். ஏனென்றால் bjpக்கு ஜனநாயகத்தில் நம்பிக்கை கிடையாது. திரு ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தார். அதானிகளை பற்றியும் அம்பானிகளுக்கும் அவர்கள் செய்து கொண்டிருந்த சேவைகளை எல்லாம் கேள்வியாக அங்கே பொழிந்தார் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை நாடாளுமன்றத்திலிருந்து விலக்குவதற்கு அத்தனை வழிவகையும் செய்ததுதான் bjp. எதிர்கட்சியிலே இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் சிறைக்கு அனுப்ப வேண்டும், கேள்வி கேட்கக்கூடிய அத்தனை பேரையும் மௌனமாக்க எதை செய்ய வேண்டும் என்றாலும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் bjp. அதனால இந்த நாட்டிலே பேச்சுரிமையை காப்பாற்ற வேண்டும், சாதாரண சாமானிய மக்களுடைய உரிமையை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த தேர்தலிலே இந்திய கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதை நாம் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். நிறைய பேர் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள், காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து இணைந்தே இருப்பது அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக, பார்ப்பதற்கே கொஞ்சம் மனதுக்கு வருத்தம் தரக்கூடிய ஒன்றாக கூட இருக்கிறது. அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கைகளாக நாம் எதை நினைக்கிறோமோ, திராவிட இயக்கம் எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு நீதியை உருவாக்கக்கூடிய இயக்கமாக இருக்க வேண்டும் என்று, எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இயக்கம். அந்த இயக்கத்தின் அடிப்படை கொள்கைகளை இன்று நாம் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையிலே துல்லியமாக தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. தலைவர் கலைஞரின் கனவாக இருந்த தனியார் நிறுவனங்களிலும் இடஒதுக்கீட்டை கொண்டு வர வேண்டும் என்ற அந்த கருத்தை இன்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கணக்கெடுப்பை மட்டுமில்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே அதுவும் ஒரு வாக்குறுதியாக வெளிவந்திருக்கிறது. அதனால இரண்டு பேரும் இணைந்து செய்யக்கூடிய பயணம் இது. அண்ணன் தளபதி அவர்கள் கன-, காணக்கூடிய கனவுகள், இந்த நாட்டை அவர் எப்படி பார்க்க விரும்புகிறார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடலின் தொடர்ச்சியாக இந்த நாட்டின் அரசமைப்பு இருக்க வேண்டும் என்ற நம்முடைய கனவுகளையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தலைவர் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள். அவரை வருக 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 என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.